ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. சுதர்சனமூர்த்தியின் பாதங்களை பற்றுவோம், கர்மத்தை போக்கிக் கொள்வோம். கர்மபலனே இல்லாமல் நாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும். துன்பம் வேண்டாம், துயரம் வேண்டாம். உன் நாமத்தை சொல்கிறோம், உங்களை வழிபட்டு வணங்குகிறோம். எனக்கு நல்லதையே நடத்துங்கள். நல்லவருடன் சேர வேண்டும், நல்லது பேச வேண்டும், உங்கள் நாமம் நான் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு மனதில், எண்ணத்தில், செயலில் தூய்மை இருக்கும், தூய்மையான வாழ்க்கை இருக்கும். நானும் மன அமைதியுடன் தெம்புடன் தெளிவாக உங்கள் நினைவிலேயே நான் வாழ முடியும். அதற்கு எனக்கு நல்ல புத்தியையும் நல்ல அறிவையும் செயல்பாட்டையும் நல்ல உறவுகளையும் நல்ல நட்பையும் ஏற்படுத்தி கொடுங்கள் பகவானே. இந்த கலியுகத்தில் வாழ்வது என்பது கடுமை, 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 கொடுமை. அதிலிருந்து நான் விடுபட்டு வாழ வேண்டும் என்றால் உங்கள் திருவடியை பற்றி கொண்டால்தான், பற்றி கொண்டோம், பற்றி நிற்கிறோம். உங்கள் தயவால், உங்கள் ஆசீர்வாதத்தினால் நான் நன்றாக வாழ முடியும், நன்றாக வாழ்வேன், பயமில்லாமல் வாழ்வேன், நோய் இல்லாமல் வாழ்வேன். அனைத்து நலன்களும் எனக்கு கிடைக்கும் உங்கள் பாதத்தை பற்றி நின்று வாழ்ந்தால். உங்கள் பாதத்தை பற்றுவதற்குண்டான புத்தியை கொடுங்கள். நீங்காத செல்வமாக நீங்கள் என்னிடத்தில் நிலைத்து நிற்க வேண்டும். உங்களை நினைக்க வேண்டும், உங்களை நினைத்து கொண்டே நான் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் பிறவி பயன் நான் அடைய முடியும். மனிதனாக பிறந்ததற்கே ஒரு அர்த்தம் வேண்டுமென்றால் உங்கள் நாமத்தை சொல்வது, உங்களை வணங்குவது, உங்களை வணங்கி நிற்பது, சதா சர்வகாலம் உங்கள் நாமத்தை சொல்லி நான் வாழ வேண்டும், வாழ முடியும், வாழ வைப்பீர்கள். அதற்கு உங்களுடைய கருணை, ஆசீர்வாதம், உங்களுடைய அனைத்து கிரணங்களால் எனக்கு அந்த ஒளி வீச்சால், அந்த கதிர் வீச்சால் எனக்கு எந்த தோஷமும் ரோகம் இல்லாமல் இந்த தேகத்தை பாதுகாத்து இருக்கும் வரை யாருக்கும் தொல்லை இல்லாமல் துன்பம் இல்லாமல் நான் வாழ்ந்து உங்கள் அருளால் உங்கள் திருவடி அடைய வேண்டும். அதற்கு நீங்கள் என்னை காத்து ரட்சித்து காப்பாற்ற வேண்டும் மகாபிரபுவே, சுதர்சனமூர்த்தியே, சக்கரத்தாழ்வாரே என்று பலவாறு கூறி உங்கள் நாமத்தை சொல்லி நான் பணிகிறேன், பணிகிறேன், சரணாகதி அடைகிறேன். சுதர்சனா வித்மகே மகா ஜுவாலாய தீமகே தன்னோ சக்கர பிரச்சோதயாத். சுதர்சனா வித்மகே ஹீதிராஜாய தீமகே தன்னோ சக்கர பிரச்சோதயாத். சுதர்சனமூர்த்தியின் பாதங்களை பற்றுவோம், நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம், வாழ்வாங்கு வாழ்வோம்.